Hey guys, welcome back kadalkanni. இந்த வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஒரு பாடல் ஆசிரியர் கூட்டு வந்து பரீட்சை எழுத சொன்னா நான் கூட ஏனோ தானோன்னு பாட போறாருன்னு நினைச்சா பின்னிட்டாரு.
பாட தெரியாது.
சிக்னலை பிடிக்கிற மாதிரி எதனா ஒண்ணு வேணும், அவ்வளவுதானங்க. நம்ம வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரியே இருக்குதுங்க இதுல வர பாட்டெல்லாம். ரயில்வேல வேலைங்கிறதுக்காக வீட்டு காம்பவுண்டு இப்படியா? RX 100ல வர மாதிரி சவுண்டு கொடுக்குறேன்ட்டு மரம் இருக்கிற சவுண்டு கொடுத்துன்னு இருக்கிறீங்க. அவ்வளோ பெரிய ட்ரெயினை கை காட்டி நிறுத்துனீங்க பார்த்தீங்களா? யார் மரியாதை கொடுத்தாலும் மரியாதை கொடுப்பாருங்க, முக்கால் மணி நேரம் ஆனாலும் சரி. இந்த ஊருக்காக பயப்படாதீங்க, மீதி முகத்தை இந்த உலகத்துக்கு காட்டுங்க தோழி.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு எங்க
ஏங்க நெருப்பு மாதிரி நடந்து வர சொன்னா ஒரு ரோபோட் மாதிரி வந்துனுங்கிறாருங்க.
நெருப்பு மாதிரி இருந்தா சார்.
என்னப்பா சொல்ற? அவன் உலகமாக வெள்ளம்பா.
ஏன் சார் இவ்வளவு சோகமா சாப்பிட்றீங்க நீங்க?
மீன் சில்லி வாங்கி சாப்பிடலாம் வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு, புஷ்பாவும் துபாய் செட்டு சேர்ந்து வந்துக்கிறாங்க சார். சப்பாத்தில போர்பான் பிஸ்கெட்டா? Right.
And chapati with Burma biscuit and aloo gravy. இந்த மாதிரி உங்களுக்கு எதனா காம்பினேஷன்.
கடைசி 2 செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் குரல் இனிமையா தான் போய்கிட்டு இருந்துச்சு.
பார்த்து தொடு லேசா லேசா.
சாங்குக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கர்டைன்ஸ் பின்னாடில இருந்து வந்துனுக்கிறார்.
தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட.
அவர் சிரிச்சுன்னு இருக்கிற முகத்தை மட்டும் தானே பாத்துறீங்க, சீரியஸ் முகத்தை காட்டினாரு வைங்க. நாளைக்கு வீட்டுல இருக்கிற எல்லா சந்தன பாக்கெட்டும் எக்ஸ்பைரி ஆக போகுதுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன மாதிரி போஸ் வச்சு எடுக்கிறீங்க தெரியுமா போட்டோ? கூட 100 கொடுத்தா பத்தாது, 200 300 400 கொடுத்தீங்கன்னா டிப்ஸ் நல்லா இருக்கும்.
கூரை நூறு கூரை நூறு போறவளே.
அந்த கிரியேட்டிவிட்டிக்காகவே அவங்கள உக்காந்து பாராட்டலாங்க. ஏன் 7th black Senthil மஞ்சள் போய் உளுந்து வெளியே வராரு?
7th black Senthil வெளியே வரானா பாரு. செந்தில் லேபிள்னா அவங்களாம் அவ்வளோ அல்லு.
திறமையை காட்டிட்டு நீங்க வெளியே போலான்னு சொல்லிட்டாங்க. அதால நல்லா தானே இருந்துச்சு. யாரு பார்த்த வேலை இது? மண்டை மேல 3 தலைமுறை குருவி கூடு காட்டலாம் தெரியுமா?
சார் என்ன டான்ஸ்ன்றீங்க? தொடப்ப கட்டி வச்சுட்டு பெருக்கிற மாதிரியே. அது என்ன பர்ஃபியூம் போட்டிருக்காங்கன்னு மோந்து பார்த்துனுக்குறாங்க, சீக்கிரம் சொல்லிடுவாங்க.
வகுடெடுத்த வர்ற முடி, புட்டி கண்ணாடி இதெல்லாம் பார்த்து என்ன பழம் நினைச்சிட்டீங்க.
நினைக்கிறதுல இல்ல, கன்ஃபார்ம் அப்படிதாங்க. லவ்வர்ஸ் டே தாண்டில இருந்து புதருக்கெல்லாம் ஹை டிமாண்டுங்க. அத இந்த நிலத்துல இருந்து மலை வரைக்கும் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு பார்த்துனுங்கிறாரு. பைன் ஃபாரஸ்ட் பக்கம் போனோமா வந்தோமோன்னு இல்லாமா ஏங்க இப்படி? அரை கிலோ நண்டு விலை இல்லாமல் வாங்குவது எப்படி? எக்ஸாம் பேப்பர் பார்த்துருக்கீங்க, கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கீங்க, புள்ளியோட ரஃப் நோட்டை பார்த்துருக்கீங்களா?
அதுல ஒளிஞ்சிருக்கு சார் அவன் திறமை.
கடைசியில் அவர் குடும்பத்தை இப்படிதான் உருவாக்கணும் போலங்க. என்ன மாதிரி எடிட்டிங், பெங்காலி டைகர் பக்கத்துல இருந்து வருதுங்கிறனே. இவங்க பண்ற அலப்புற வயல்ல தாங்க முடியலையே.
ரிங் மாஸ்டரின் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார்.
5 லட்ச ரூபா ப்ரொஃபஷனல் கேமராமேனே மறந்து போயிடுவாரு.
காகித கப்பல் கடலில கவுந்துடுச்சு.
அது டஸ்ட் கூட உள்ள போற முடியாத மாதிரி ஒரு மாஸ்க் சார் இது. நிஞ்சா H2Rலாம் வேணாமாங்க அவருக்கு. ராட்சசன் வேணாம்னு சொல்லிட்டு பவுடர் அள்ளி போட்டுன்னு வந்தீங்கன்னா என்ன நியாயம்? படுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு ஃப்ரிட்ஜ் உள்ளையா போய் படுக்கிறது? அந்த தெருவை வேந்து பார்க்குற அளவுக்கு நடனம் போட்டுனுக்குறாங்க. சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் ஒரு பக்கத்துல வரமாட்டாருங்க.
எதற்காக கிட்ட வந்தாயோ?
ரேங்க் மேட்ச்ல போர்க்களத்துல இருக்கும்போது சிக்னல் கட் ஆயிருக்கும் போல.
ரெண்டு ஹெட்ஷாட் அடிச்சு அவன் சாவல, நூபு தான் அவன் ஏடபிள்யூ என்ன அடிச்சிட்டான். எப்படி?
5 ஸ்டார் ஹோட்டலில் கூட இப்படி ஒரு பிரசன்டேஷன் இருக்காது. டெய்ரி மில்கில் பரோட்டா ஒரு நியாயம் வேணாமாங்க. அப்படி அளவெடுத்து ரோடு போட்டு அடிக்கும் போதே தெரில அவர் ஒரு நேஷனல் பிளேயர்னு. பேச்சுலர் ரூம் சப்பாத்திங்க, அப்படி டைல்ஸில் போய் சிங்கில் போயிட்டு வானல போயிட்டு அப்புறம் தான் வரும். வண்டியை மாடிஃபிகேஷன் பண்ணலாங்க, அதுக்குன்னு தேங்காய் கூடலாம் எடுத்து மாட்டி வைக்கிறது. எல்லா கோட்டுக்கும் ட்ரெஸ் போட்டுன்னு வரீங்களே எப்படி சார்? டான்ஸை விடுங்க சார், அங்கே லுங்கியோட கலர் கலராக மாறி இருக்குது பாருங்க. டைனோசர்லாம் அழிஞ்சு போச்சுன்னு நினச்சுனுக்குறோம், அதில் சவாரி போயினுக்கிறாரு.
யாருக்கும் அடங்க மாட்டேன்னு பயம் வச்சுட்டு சுத்திட்டு இருந்தவரு பழங்கால பண்டமாற்று முறையில கூட இப்படி ஒண்ணு இருந்திருக்காரு.
எங்கூரு வந்து பாருடா.
இந்த தோசையோட இதயம் அந்த தோசைக்கு அங்கிட்டு இருக்க இதயம் இங்கிட்டும் வந்துருச்சு. எப்படி ஒரு செஸ் விளையாடி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. கேமரா வர வரைக்கும் டீசெண்டா சாப்பிட வேண்டியது. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலங்க. தோசையில ஐஸ்கிரீமா கொடுத்து வச்சவர் அவரு.
ஞாயிறு மதியம் சமையல் உனது.
வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்பூர்கார கார்ல போவ, ஆமா எதுக்கு காருக்குள்ள காடு வச்சிருக்கிறீங்க?
Anna, why do you have zoo on your car? Huh? Why is there zoo?
Just fun. இப்பதான் புள்ளியே வைக்கிறாங்க. எப்போ கோலம் போட்டு நான் எப்ப தோசை சாப்பிடுறது?
வெயிட் பண்ணியே பாடி வீக் ஆகுது.
செட் ப்ராப்பர்ட்டிலாம் வீட்லயே மேக்கப்லாம் முடிஞ்சு வந்திருக்குதுங்க. அப்படி சறுக்கி விழுந்தா கூட சமாளிச்சு ஆடிட்டாருல. தண்ணியில தேங்காயை போட்டு புண்ணியத்தை தரலான்னு பார்த்தா அந்த அக்கா நேக்கா தேங்காவை தூக்கிட்டு போயிருச்சு. இப்பதான் தெரியுது உங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமை எங்க இருந்து வந்துச்சுன்னு. குளிர்காலத்துல எளிமையா குளிக்கிறது எப்படின்னு கத்து தராங்க. ஷூவை காய போறதுக்காக ஒரு மரம் நட்டீங்க பாத்தீங்களா? அப்படியே அச்சு அசல் அவங்கள மாதிரி தத்ரூபமா கேட்க வேட்டா. சார் அந்த போசும் இந்த போசும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு ஆடணும். பாத்ரூம்ல போயிட்டு ஆடிக்கிட்டு இருந்தா
இது என்ன புதுசா?
இப்பதான் பார்க்கவே போறீங்களா பாட்டி நீங்க?
பார்க்க போறேன்.
மத்தவங்களுக்குலாம் இது எல்லாமே நடக்கும், ஆனா நமக்கு போறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு போலாம். கற்பூரம் ஏத்துட்டு வத்திப்பட்டியை கையில கொடுத்தா
சாமியை மட்டும் கும்பிட்டு போயிடுவோம். இது எப்படி?
ரீல்ஸ் எடுக்க வர அவசரத்துல ட்ரெஸ் மாத்தி உங்க தங்கச்சி சட்டையை போட்டுன்னு வந்துட்டீங்க. தாராள மனசுக்காரங்க. திடீர்னு எதனா மழை பெஞ்சுன்னு வச்சிங்க, அப்படியே பேண்ட் டென்ட் கொட்டாய மாத்திருவாரு.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
நீங்க நியூட்டன்லாம் கேள்விப்பட்டது இல்லைங்களோ? மாப்பிள்ளை ரெடியா இருக்கிறார், மொய் கவர்லாம் ஜிபே பண்ண சொல்லி உக்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஹைட்லாம் எல்லாம் போதும்னு சொல்ல அவரு எந்திரிச்சு நின்னாரு.
சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரிக்கணுங்க. இப்படி மச மச மசன்னு பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அது டேபிள் தான் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு நல்லா தாராளமா உக்காந்தாங்க.
கிளியே கிளியே மணி மணி
அங்க ஒரு போட்டோகிராஃபர் பாகுபலியா மாறின கதையை பார்த்தேன். உடம்பு சரியில்லையே உடம்ப பார்த்துக்கோன்னு சொன்னதை இப்படி புரிஞ்சுட்டு கேட்டா அப்புறம் அடிக்காம
உடம்புலாம் வேணாம், இடுப்பு மட்டும் காட்டு போதும்னு சொன்னேன்.
எவ்வளவு செட்டப் பண்ணி ஆடிட்டு வந்திருக்கோம், குறுக்குல பூந்துட்டாருங்க அவரு.
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
ஹலோ அங்கிள், தள்ளிக்கோங்க.
வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அப்படியே போற போக்குல ஒரு 2000 லைக் மட்டும் கொடுத்துட்டு போங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.